ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் விசேஷமாக டெய்லி நேயர், யூடியூப் நேயர், ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற, புதிதாய் பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் இந்த நாளிலே நாம் காணும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாள் தேவன் நமக்கு உண்டு பண்ணின நாள், கர்த்தருடைய ஓய்வு நாளாக இருக்கிறது. இதில் எத்தனை பேர் ஆலயத்திற்கு போனீங்க, போகலை தெரியல எனக்கு. ஆனாலும் போன அத்தனை பேருக்கும் போகாத அத்தனை பேருக்கும் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்கிறது? நெகேமியா எழுதின புஸ்தகம், நெகேமியா எழுதின புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். பின்னும் ஒருவன் அவர்களை நோக்கி, நீங்கள் போய் கொழுமையானதை புசித்து மதுரமானதை குடித்து ஒன்றும் இல்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்புங்கள். இந்த நாள் நம்முடைய ஆண்டவருடைய பரிசுத்தமான நாள். இதிலே விசாரப்பட வேண்டாம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பெலன் என்றார். இந்த நாள் ஆண்டவருடைய பரிசுத்தமான நாள். இதில் நீங்கள் என்ன பண்ண வேண்டாம்? விசனம் அடைய வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், துக்கித்து இருக்க வேண்டாம். தேவனாகிய கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே மகிழ்ந்து களி கூறுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இதில் நீங்கள் போய் புசித்து குடித்து உங்கள் பங்குகளை இல்லாதவர்களுக்கு அனுப்புங்கள் என்று சொல்லி இந்த வார்த்தையை நான் படிக்கும் பொழுது என்னுடைய கிராமத்தினுடைய அனுபவம் தான் எனக்கு ஞாபகம் வருகிறது. ஏனென்று சொன்னால், வாரத்தில் ஒரு முறைதான் என்ன பண்ணுவார்கள், மாமிசம் சமைப்பார்கள். கறி வாங்கி ரேர் அப்படிப்பட்ட ஒரு பதார்த்தம் வீட்டில் செய்கிறாங்கன்னு சொன்னால் அந்த தெருவில் யாருக்காவது ஒரு ரெண்டு மூணு பேருக்காவது கொடுத்து விடுகிற பழக்கம் உண்டு. அது என்னுடைய தாயாருக்கு இருந்தது. அதே போல் அவங்க வீட்டில் செய்யும் பொழுதும் ஒரு கிண்ணத்தில் கொடுத்து விடுவார்கள், இதை போய் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது கிராமத்தினுடைய பழக்க வழக்கங்கள். இதில் நான் அனுபவப்பட்டிருக்கிறேன், இதில் நான் வாங்கியும் சாப்பிட்ருக்கிறேன், கொடுத்தும் இருக்கிறோம். இப்போ உங்கள் பங்குகளை அனுப்புங்கள். இன்றைக்கு நம்ம அப்படி செய்வது கிடையாது. நாமளே சாப்பிடணும், நாமளே வாழணும், நாமளே எல்லாம் இருக்கணும்னு சொல்லி. தேவனுடைய பரிசுத்தமான நாள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்த்தெழுந்த நாள், ஓய்வு நாள். இதில் இப்படி நீங்கள் இருக்கணுமே தவிர விசனப்பட்டுக்கிட்டு ஆகாயத்து பட்சிகளை பாருங்கள், அது விதைப்பதும் இல்லை, நூற்பதும் இல்லை, சேர்த்து வைப்பதும் இல்லை என்று அவைகளை பரமபிதா உடுத்தி பாதுகாத்து போஷித்து நடத்துகிறதே மேலானது. அதற்கு மேலாக நாம் விசேஷம் உள்ளவர்களாம். அப்படி இருக்கும்போது இந்த நாளிலே நாம் விசனப்பட வேண்டிய, கவலைப்பட, ஒருவேளை ஆலயத்துக்கு போகலையே என்று விசனம் இருக்கலாம், கவலை இருக்கலாம், ஐயோ எப்போதான் நான் ஆலயத்துக்கு ஃப்ரீயாக போக போகிறேன் அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கலாம். அதையெல்லாம் கர்த்தர் பார்க்கிறார், நிச்சயம் நடத்துவார். ஆனால் மார்த்தாளை போல பல பல காரியங்களை குறித்து நீங்கள் விசனப்பட வேண்டியதில்லை. அப்படி விசனப்பட்டால் பிசாசானவன் உங்களுக்குள்ளாக ஏதோ ஒரு காரியத்தை குறித்து கொடு கொடுத்து உங்களை பாரப்படுத்திக்கிட்டு இருக்கிறான் என்பதுதான் அர்த்தம். அதுக்கு பதிலாக ஆண்டவர் சொல்ற, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்களுடைய பலன். சொல்லுவாங்க, வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போயிடுன்னுவாங்க. உண்மைதான். அல்லேலூயா. நம்ம மகிழ்ச்சியாக இருப்பது தான், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பது தான் நம்முடைய பலன். அல்லேலூயா. இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த வாழ்க்கை, அந்த காரியம் நமக்குள்ளாக இருக்கக்கூடாதபடிக்கு இன்றைக்கு பிசாசானவன் பலவிதமான போராட்டங்களை கொடுத்து நம்மை பலவீனம் அடைய செய்கிறான், பலவீனம் அடைய செய்கிறான். இன்றைக்கு உன்னுடைய பலன் எது தெரியுமா? கிறிஸ்துக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே. வாழ்ந்திருக்கும் தெரியணும், தாழ்ந்திருக்கும் தெரியணும். நான் வாழ்ந்துட்டேன் அப்படி, இப்போ நான் தாழ்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடக்கூடாது, முறுமுறுத்திடக்கூடாது. வாழ்ந்திருந்தேன் அன்னைக்கு ஆண்டவர் தான் வாழ வச்சார். தாழ்ந்திருக்கிற இன்னைக்கு இந்த தாழ்விலும் அவர் தான் நடத்துவார். அதுதான் நம்முடைய பலன், அதுதான் நம்முடைய மகிழ்ச்சி. சும்மா அதையே பார்த்துக்கிட்டு அதையே நினச்சிக்கிட்டு அது கிடையாது. வாழ்ந்திருக்கும் தெரியணும், தாழ்ந்திருக்கும் தெரியணும். பசியோ பட்டினியோ நாச மோசமோ நிர்வாணமோ விக்கிரகமோ யார் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன்? யார் சொல்ற? பவுல் சொல்றார். அதே போல் தான் சொல்ற, வாழ்ந்திருக்கும் தெரியும் தெரியும் எல்லாவற்றிலும் சம்பூர்ணமாய் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ அதை கற்றுக்கொள்ள உனக்கு ஒரே ஒரு வழி இயேசு கிறிஸ்து தான், கர்த்தர் தான். அவருக்குள்ள நீ மகிழ்ச்சியாக இருந்துட்டாலே அதுவே உன்னுடைய பலனாக இருக்கும். நீ மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாதபடிக்கு தான் உன்னை தாழ்வுக்குள்ளாக பிசாசு தள்ளுவான். அந்த இடத்துல தான் கிறிஸ்துக்குள்ளாக நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதுதான் உன்னுடைய பலனாக இருக்கும். வேதம் என்ன சொல்லுகிறது? முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ கர்த்தர் புதிய காரியத்தை செய்கிறேன், இது இப்பொழுதே தோன்றுகிறது என்று சொல்லுகிறார். நான் வாழ்ந்திருந்தேன் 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 வாழ்ந்திருந்தேன், ஏன் தாழ்ந்திருக்க தெரியாதா?
தாழ்ந்திருக்கவும் தெரியணும். அல்லேலூயா. அதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை, அதுதான் உன்னுடைய பலன். என் அன்பு தேவ பிள்ளை, பிரியாணி சாப்பிட்டு நீ கஞ்சியும் குடிக்கணும், புரியுதா? கஞ்சி குடித்த நீ பட்னியாகவும் இருக்க கற்றுக்கொள்ளணும். அதுதான் கிறிஸ்துக்குள்ளாக மன ரம்மியமாய் வாழ கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி வேதம் சொல்லு. அப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்கு காணப்பட வேண்டும். ஆகையால் கொஞ்சத்தை கண்டும் குழம்ப வேண்டாம், அநேகத்தை கண்டும் ஆட வேண்டாம். அல்லேலூயா. இப்போ கிறிஸ்துக்குள்ளாக நம்ம மகிழ்ச்சியாக இருப்போம். எது வந்தாலும் வேணும், கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார், இயேசு உயிரோடு இருக்கிறார், அவர் என்னை அழைத்தவர் உயிரோடு இருக்கிறார், அது போதும். அதுதான் என்னுடைய பலன், அதான் என்னுடைய ஸ்ட்ரென்த்து. அல்லேலூயா. அந்த ஸ்டைலில் நீ வந்துட்டுனா உன்னுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஸ்டைலாக மாற்றிடுவார். விசனப்பட வேண்டாம். கர்த்தர் உன் கூட தான் பேசிகிட்டு இருக்கிறார். சந்தோஷமாக இரு, மகிழ்ச்சி கிறிஸ்துக்குள்ளாக இருக்கட்டும், அதுவே உன்னுடைய பலனாக இருக்கும். ஓகே, ஜெபிக்கலாமா? குழப்பம் போயிடுச்சா? விசனம் போயிடுச்சா? ஏதாவது ஆக்கி சமைச்சு வச்சிருந்தா கொடுத்துரு. ஒரு நாலு பேருக்கு கொடு. உன் தெருவில் இருக்கிறவங்க நாலு பேருக்கு கொடு. ஆகாரம் இல்லாதவர்களுக்கு கொடு. பசியும் பட்டினமாக இருக்கிறவர்களுக்கு கொடு. உனக்கு பிரியமானவர்களுக்கு கொடு. அல்லேலூயா. அப்படி கொடுத்து பாரு, கொடுக்கறதுலே ஒரு பெரிய மகிழ்ச்சிங்க. ஆண்டவர் தன் ஜீவனையே கொடுத்தார், ஜீவனையே கொடுத்தார். கர்த்தர் பெரியவருங்க. நீ கலக்கத்தோடு விசனத்தோடு இருப்பாய். ஆனால் ஒரு பாட்டு பாடுவேன், நேற்றைக்கு எழுதின பாடல். ஆனால் நேரம் இல்லை, டவுன்லோடு ஆகாது. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஒரு நாளில் பாடுவேன். அல்லேலூயா. அது ரெக்கார்டிங்காக வரும். செபிப்போமா? ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இயேசுனா செத்தாங்க போயிட்டாரு. செத்தவர் மூன்றாம் நாள் உயிர் தெழுந்திருக்கிறார், நம்ம கூட இருக்கிறார், கூட இருக்கிறார். ஸோ தேவ சமூகத்துக்குள்ளா பலன், தேவன், ஸ்ட்ரென்த்து, ஜீசஸ். ஹாப்பியாக இரு, நல்லா சாப்பிடு, மற்றவர்களுக்கு கொடு. விசனம் மட்டும் படாத. நீ விசனப்பட்டுட்டாலே உன் பலன் குறுகினது. விசனப்படுகிறதால எவன் தன் சரீரத்தின் முழத்தை ஒருவன் கூட்ட முடியும், குறைக்க முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. ஹாப்பியாக இரு. வர்றது வரும், போகிறது போவோம், நடக்கிறது நடக்கும். தேவனுடைய சித்தமே அல்லாமல் நம்ம தலையில் இருக்கிற ஒரு முடி கூட வராது. தாவீது அப்படி சீமைங்கிறவன் போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டினா, போட்டு தீட்டினான். ம் சித்தம் நடக்கும், நடந்தது. ராஜாவாக இருந்த போது உன் வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கிறதுன்னு சொன்னால் பயப்படாத. அப்பவும் நீ மகிழ்ச்சியா இரு. உனக்கு பலன் இயேசுவா இருப்பார். அப்போதான் நீ சொல்ல முடியும், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துனால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு ஸ்ட்ரென்த்து உண்டு, பலன் உண்டு என்று சொல்லி.
நீ பலவான், பலவீனமானவன் அல்ல. நீ பலமுள்ளவள், நீ பலவீனமானவள் அல்ல. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதி, பலப்படுத்தும், பாதுகாத்துக்கொள்ளும். மகிழ்ச்சியாக இருப்பதே எங்களுடைய பலனாக இருக்கிறது அப்பா. உம்முடைய மகிழ்ச்சியை தாரும். உண்மையிலே நாங்கள் மகிழ்ந்து களிகூர கிருபை செய்யும். இந்த நாளிலே பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற விசேஷமாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். அடியனுடைய ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே மச்சினுடைய திருமண நாள் ஆண்டவரே அருமையான சகோதரன் ஊழியக்கார சகோதரர் செல்வகுமார் வேதநாயகி உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். இந்த பத்தாவது வருஷத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக உம்முடைய சமூகத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற அவருடைய ஊழியங்களை, குடும்ப வாழ்க்கை, சந்ததியை கர்த்தர் பெருக பண்ணி ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாக நீரே பலனாய் இருந்து நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த கரம் கூட இருக்கட்டும். இந்த நாளிலே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். வருஷம் முழுவதும் நன்மையினால் முடிச்சுட்டும் இயேசு சுவாமி. இதோ இந்த நாளிலே ஜெபித்துக் கொள்கிற ஜெப விண்ணப்பம் கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பத்தையும் கர்த்தர் கேட்டு ஆமென்று ஆமென்று பதில் கொடுத்து ஆசீர்வதித்து உயர்த்தும். இயேசுவின் ரத்தம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்கள் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.